வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் அனந்தலை கிராமத்தை சார்ந்த ஏ எஸ் ஆறுமுகம், திருமதி கீதா ஆறுமுகம், திமுக கிளைக்கழக பிரதிநிதி, முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி பூத்தூவி வாழ்த்தினார். மேலும் ஒன்றிய செயலாளர் சேசா வெங்கட் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள மாவட்ட பிற அணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். மணமக்கள் ஏ பிரேம்குமார், எஸ் மேனகா இவர்களின் திருமணத்தை முன்னிட்டு வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் மனதார வாழ்த்தினார்கள். அனைவரையும் ஏ எஸ் ஆறுமுகம் அவர்கள், திருமதி கீதா ஆறுமுகம் அவர்கள் அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்று சிறப்புகள் செய்து அவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள்.